எம்பெருமானும் பார்வதி தேவியும் தியான நிலையில் தாண்டவம் புரிந்து கொண்டே அமர்ந்திருக்க அவர்கள் இருவரிடமிருந்து உருவான புதிய சக்திக்கு மேலும் ஆற்றலை அளித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சக்தியானது அதிகரிக்க அதிகரிக்க அதனுடன் வெளிச்சமும் வெப்பமும் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. அக்னி தேவர் அந்த குகையில் நுழைந்தபோது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் மற்றும் அங்கு உருவான சக்திக்கும் உள்ள தொடர்பு குறைந்து கொண்டே இருந்தது. கைலாயத்தில் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் யுத்தம் நடைபெற்ற பொழுது அசுரர்களின் வேந்தன் தன்னந்தனியாக கைலாய மலையின் மேற்பகுதிக்கு செல்வதை தேவேந்திரன் கண்டார். இருப்பினும் தன்னால் தாரகாசுரனை தடுக்க இயலாது என்பதை உணர்ந்த தேவேந்திரன் அக்னி தேவர் இருக்குமிடத்தை அடைந்தார். பின்பு அக்னி தேவரிடம், தாரகாசுரன் இவ்விடம் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றான். அவனிடம் இந்த சக்தியானது கிடைத்தால் அவன் அதை அழித்து விடுவான். ஆகவே நீர் இச்சக்தியை எடுத்துக்கொண்டு பாதுகாப்பான இடத்தை நோக்கி செல் என்று கூறினார். பின்னர் தேவேந்திரனின் கூற்றுக்கு இணங்கி அக்னி தேவர் அந்த சக்தியை கைலாய மலையில் இருந்து எடுத்துக்கொண்டு புறா வடிவில் பறந்து சென்றார். அவ்வேளையில் தாரகாசுரன் வரவே தேவேந்திரனும் அவ்விடத்தை விட்டு மறைந்து சென்றார். பின் தாரகாசுரன் தியான நிலையில் இருந்த எம்பெருமானையும் பார்வதி தேவியையும் கண்டான். அங்கு எவ்விதமான சக்தி தோற்றமும் புலப்படவில்லை. பின்பு இது தேவர்களின் ஒரு வகையான சதிச் செயலாக இருக்கலாம் என எண்ணி போர் நடக்கும் இடத்திற்கு தாரகாசுரன் சென்றான். போர் புரியும் இடத்தில் இருந்த தேவர்கள் இல்லாமல் அனைவரும் பூதகணங்களாக இருந்தனர். பின்பு அசுரர்கள் அனைவரும் அவ்விடத்தை விட்டு அசுரலோகம் சென்றனர். இருப்பினும் தாரகாசுரன் இதில் ஏதோ சூழ்ச்சி உள்ளது போல் உணர்ந்தான். புறா வடிவத்தில் இருந்த அக்னி தேவர் அந்த புதிய சக்தியை தன் வாயில் ஏந்தியபடி பறந்து சென்றார். நேரம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த சக்தியிடமிருந்து வெளிப்பட்ட வெப்பத்தின் அளவை அக்னி தேவரால் தாங்க முடியாததால் அந்த சக்தியை கங்கை நதியில் போட்டுவிட்டார். கங்கை நதியானது அக்னிதேவர் நதிக்கரையில் விட்ட அந்த சக்தியினை யாவரும் அறியாவண்ணம் எடுத்துச் சென்றது. ஆனால் கங்கை நதியாலும் அந்த சக்தியின் வெப்பத்தை தாங்க முடியவில்லை. பின் இமயமலையில் உள்ள சரவணப் பொய்கையில் தர்ப்பை புற்கள் நிறைந்த இடத்தில் அந்த சக்தியினை விட்டுவிட்டது. பின் அந்த சக்தியில் இருந்து அனைவரின் இன்னல்களை போக்கும் வல்லமை கொண்ட அழகிய குழந்தை தோன்றியது. அப்பொழுது அங்கு நீராட வந்த ஆறு கன்னியர்கள் இந்த அழகிய குழந்தை வனத்தில் தன்னந்தனியாக இருப்பதைக் கண்டு வியந்தனர். பின்பு அதில் இருந்த ஒரு கன்னியர் இவன் என்னவன் எனக் கூற ஆறு கன்னியர்களும் தங்களுக்குள் மோதலில் ஈடுபட்டனர். இதைக் கண்டு அழகிய சிரிப்பை உதிர்த்த சிவகுமரன் ஆறு குழந்தைகளாக அவர்களுக்கு தோற்றமளித்தார். பின்னர் கன்னியர்கள் தங்களுக்குள்ளிருந்த மோதல்களை விடுத்து ஒவ்வொரு கன்னியர்களும் ஒரு குழந்தையை எடுத்துக் கொண்டனர். அவ்வேளையில் சிவகுமரன் அழுகவே அங்கு இருந்த கன்னியர்களே அவருக்கு தேவையான பாலை அளித்தனர். ஆறு கன்னியர்களிடம் இருந்து பாலை பருகியதால் குமரனை ஆறுமுகன் என்றும் அழைக்கின்றோம். தியான நிலையிலிருந்து தன் பழைய நிலைக்கு பார்வதியும் சிவபெருமானும் வந்ததும் நம் மைந்தன் எங்கே என பார்வதி தேவி வினவினார். எம்பெருமானோ இங்கு நிகழ்ந்த யாவற்றையும் உணர்ந்து பின் பார்வதி தேவியிடம் அமைதி கொள்வாய் தேவி என்று கூறினார். பின் தேவியின் மனமோ மிகவும் சங்கடத்திற்கு உள்ளானது. சிவபெருமான் பார்வதி தேவியிடம் நம் மைந்தன் நலமுடன் இருக்கிறான், கவலை கொள்ள வேண்டாம் தேவி, காலம் கனியும் போது நாம் குமரனை காணச் செல்வோம் எனக் கூறினார். பதியின் கூற்றுகளில் உண்மை இருக்கும் என உணர்ந்த பார்வதி தேவி குமரனை பற்றிய கவலைகள் இருந்தபோதும் அதை வெளிக்கொள்ளாமல் இருந்தார். காலங்கள் விரைந்து ஓடியது. அசுரர்களின் அறமற்ற செயல்கள் அதிகரித்துக் கொண்டே சென்றன. தாரகாசுரன் எதிர்ப்புகள் அனைத்தையும் சிவபெருமானிடம் பெற்ற வரத்தால் களைத்தெறிந்தான். அசுரர்களின் படைபலமோ அதிகரிக்கத் தொடங்கின. அசுரகுல குருவான சுக்கிராச்சாரியாரின் வழிகாட்டுதல் மூலம் படைபலத்தை பெருக்கிக் கொண்டான் தாரகாசுரன். குழந்தையாக இருந்த குமரனோ கன்னியர்கள் அறுவரின் அரவணைப்பில் அன்போடு வளர்ந்து வந்தார். குமரனை தன் மகனாக பாவித்து அவர் மீது அதிக அன்பு கொண்டு வளர்த்து வந்தனர். சிவசக்தியின் அம்சமான குமரன் கன்னியர்கள் அறுவரிடம் வளர்ந்து வருவதை நாரதர் மூலம் தேவர்கள் அறிந்தார்கள். இச்செய்தியை கேட்ட தேவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டனர். பின்பு தேவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கைலாய மலையில் இருக்கும் சிவபெருமானை காணச் சென்றனர். இவர்களின் வருகை எதற்கென்று நந்தி தேவருக்கு புரிவதற்குள் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானையும் சக்தியான பார்வதி தேவியையும் பலவாறு போற்றிப் பாடினார்கள். உமையவள் பார்வதி தேவிக்கு என்னவென்று புரியாமல் இருந்தார். ஆனால் அனைத்தும் அறிந்த சிவபெருமான் அமைதி காத்தார். தேவர்களின் முகத்தில் காணப்பட்ட மகிழ்ச்சியைக் கண்ட தேவிக்கு எம்பெருமானால் ஏதோ மார்க்கம் பிறந்துள்ளது எனவும் தாரகாசூரனின் அழிவு நெருங்கிவிட்டது என்பதையும் உணர்ந்தார். பார்வதி தேவி தாரகாசூரனின் அழிவு என்பது சிவனின் அம்சத்தினால் மட்டுமே ஏற்படும் என எண்ணிய கணத்தில் நாரத முனிவர் மூலம் அறிந்த தகவலை தேவர்கள் தேவியிடம் கூறினர். அப்போது தேவி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவு என்பது இல்லை. பின் எம்பெருமான் கூறிய வார்த்தைகள் நினைவுக்கு வரவே எம்பெருமானுடன் சரவணப் பொய்கையில் கன்னியர் வளர்ப்பில் வளர்ந்து வரும் தன் மகனைக் காண விரைந்தார்கள். சரவணப் பொய்கையில் வளர்ந்து வந்த குமரனைக் கண்ட பார்வதி தேவி மகனே என்று அழைத்து குமரனிடம் சென்றார்.
குமரனோ தேவி, தாங்கள் யார் என கேட்டார். என் தாயானவர்கள் இவர்களே என ஆறு கன்னியர்களைக் காட்டினார். கன்னியர்களோ வந்திருப்பவர்கள் யார் என்பதை அறிந்து பணிந்து வணங்கினர். பின் குமரனிடம் தாங்கள் அறுவரும் உன்னை வளர்த்தவர்கள் மட்டுமே என்று கூறினர். உன்னை ஈன்றவர் அனைத்திற்கும் தாயான பார்வதி தேவி என்று உரைத்தனர். இதை சற்றும் எதிர்பாராத குமரன் மிகுந்த குழப்பத்திற்கு ஆளானார். பின்பு எம்பெருமான் குமரனின் பிறப்பில் உள்ள அவசியம் பற்றி எடுத்துரைத்தார். ஒருபுறம் தன்னை ஈன்றவர்கள், மறுபுறம் தன்னை வளர்த்தவர்கள் என மனதில் குழப்பத்துடன் இருந்தார் குமரன். பின் ஆறு கன்னியர்களும் முருகனிடம் சென்று அனைத்தையும் அவர் புரியும் பொருட்டு எடுத்துரைத்தனர். தாங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு வந்தபோது இருந்த நிலையையும் எடுத்துக் கூறி பார்வதி தேவியின் மகத்துவத்தை எடுத்துரைத்தனர். பின் தன்னை ஈன்ற தாயிடம் சென்று தங்களிடம் அவ்விதம் கூறியமைக்கு மன்னிக்க வேண்டினார் குமரன். பின் குமரன் பார்வதி தேவியை தன் தாயாக முழுமனதோடு ஏற்றுக்கொண்டார். குமரனுக்கு குழந்தை முதலே கார்த்திகை பெண்களான அறுவர் பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தார்கள். அதன் பொருட்டு சிவபெருமான் குமரனுக்கு கார்த்திகை பெண்கள் பாலூட்டி வளர்த்து வந்தமையால் இனிமேல் குமரன் கார்த்திகேயன் என்று அழைக்கப்படுவான் என்றும், கார்த்திகை பெண்களான கிருத்திகை நட்சத்திரத்தன்று கார்த்திகேயனை எண்ணி விரதமிருக்கும் அனைவரின் வாழ்விலும் இருந்த இன்னல்கள் யாவும் நீங்கி சகல வசதிகளையும் பெற்று நலமுடன் வாழ்வார்கள் என கூறி அருள் பாவித்தார். பின் சிவபெருமான் பார்வதி தேவி மற்றும் கார்த்திகேயனுடன் கைலாய மலைக்கு வந்தனர். பின்பு தேவர்களின் அரசனான தேவேந்திரன் இனியும் காலம் தாமதிக்காமல் தாரகாசுரன் மீது படையெடுத்து அவனை சம்காரம் செய்ய வேண்டும் என எம்பெருமானிடம் உரைத்தார். தேவேந்திரன் கார்த்திகேயனை படைக்குத் தலைவனாக்கி பின் தாரகாசுரனோடு போர் புரிய தயாராக வேண்டும் என்று கூறினார். தேவேந்திரன் தேவர்கள் அடங்கிய படையை யுத்தத்திற்கு தயாராக இருக்கும் பொருட்டு அனைத்து ஏற்பாடுகளையும் கவனித்தார். ஆனால் கார்த்திகேயனோ மனதில் ஏதோ குழப்பத்தில் இருப்பதாக இருந்தார். இதை உணர்ந்த எம்பெருமான் தன் அம்சமான பதினோரு ருத்திரர்களின் அவதாரங்களில் இருந்து பதினோரு ஆயுதங்களை கார்த்திகேயனுக்கு வழங்கினார். ஜ அனைத்து வித ஆயுதங்களையும் கொடுத்து அவற்றை பயன்படுத்தும் விதத்தையும் எடுத்துரைத்தார். தேவர்கள் கார்த்திகேயனை தங்களது சேனாதிபதியாக ஏற்றுக்கொண்டு தாரகாசுரன் மீது போர் புரிய தயாராக இருந்தனர். மேலும் எட்டு திக்கும் கேட்கும் வண்ணம் போர் முரசுகள் முழங்கின. தாரகாசுரனிடம் அசுர ஒற்றர்கள் சிவபுத்திரன் வருகையைப் பற்றியும் தேவர்கள் போருக்குத் தயாராக இருப்பது பற்றியும் கூறினர்.
தாரகாசுரனும் அசுரர்களின் படைகளும் அவர்களின் தலைநகரை அடுத்துள்ள சோனிதபுரத்தில் தயார் நிலையில் இருந்தனர். பின் பார்வதி தேவியை பார்த்த எம்பெருமான் நம் மைந்தனுக்கு போரில் வெற்றி கொள்ள ஆயுதம் ஒன்றை வழங்கச் சொன்னார். உமாதேவி தனது சக்தியை ஒரு பகுதியாக தனது மைந்தனுக்கு அளித்தார். அதாவது பஞ்சபூதங்களை ஒரு சேர அழிக்கக்கூடியதும் எவர் மீது விடுத்தாலும் அவர்களின் வலிமைகளையும் தாண்டி அவரின் உயிரை எடுக்கக்கூடிய வல்லமை கொண்ட வேலாயுதத்தை பார்வதி தேவி கார்த்திகேயனுக்கு அளித்தார். பார்வதி தேவி கார்த்திகேயனிடம், என்னுடைய அம்சமான இந்த வேலானது உன் மனதில் எதை நினைத்து விடுகிறாயோ அதை நீ எவ்விதம் நினைத்தாயோ அவ்விதம் முடித்து மீண்டும் உனது கரங்களுக்கே வந்து சேரும் என கூறினார். பின் தனது தாய் தந்தையிடம் ஆசி பெற்ற முருகன் படைகளுக்கு தலைமை தாங்கி அசுரர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்றார். அவ்வேளையில் முருகனின் உருவத்தை பார்த்து தாரகாசுரன் ஏளனம் செய்தான். அதாவது, ஒரு சிறுவனை நம்பி அனைத்து தேவர்களும் இன்று தாரகாசுரனின் மாபெரும் படைகளால் உயிர் இழக்கப் போகிறார்கள் என்று கூறி எள்ளி நகையாடினான். தாரகாசுரன் முருகனை பார்த்து எள்ளி நகையாடினான். ஆனால் சிவனின் மைந்தனான குமரனோ எவ்விதமான கலக்கமுமின்றி உருவத்தை எண்ணி யாரையும் நம்பிவிடக்கூடாது என்று கூறியவுடன் போர் முரசுகள் முழங்கின. அப்பொழுது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தமானது தொடங்கியது. மாய வித்தைகளின் உதவியால் தாரகாசுரன் முருகனின் முன்னால் போர் தொடுத்தும் அவரின் ஒவ்வொரு மாயத் தோற்றத்தையும் சிவபெருமான் அருளிய ஆயுதங்களையும் பராசக்தியின் அம்சமான வேலினைக் கொண்டும் தாரகாசுரனின் முயற்சிகள் யாவும் முறியடிக்கப்பட்டன. தேவர்களின் வலிமையும் அதிகரித்து கொண்டே போனது. இழப்பானது தேவர்களிடம் குறைவாகவும் அசுரர்களிடம் அதிகமாகவும் ஏற்பட்டது. ஒவ்வொரு முறையும் புதுவிதமான அஸ்திரங்களை கொண்டு போரிட்டான். யுத்தமானது இரண்டு மூன்று நாட்கள் என பத்து நாட்கள் வரை நீடித்தது. முருகனோ தாரகாசுரனின் முயற்சியைக் கண்டு இனியும் பொறுமை காத்தல் என்பது உசிதமானதாக இருக்காது என எண்ணி இறுதியில் தனது தாயின் அம்சமான வேலினை கரங்களில் ஏந்தி தனது மனதில் தன்னை ஈன்றவர்களை எண்ணி வேலினை தாரகாசுரனை நோக்கி விடுத்தார். முருகன் தனது பெற்றோர்களை மனதில் எண்ணியவுடன் எம்பெருமானும் பார்வதி தேவியும் அருள் பாவித்தனர். கரங்களிலிருந்து புறப்பட்ட வேலானது தாரகாசூரனின் அனைத்துவித மாயத் தோற்றத்தையும் அழித்து அவனை நோக்கி முன்னேறி சென்று அவனை தாக்கி அவனது உயிரை பறித்தது. தாரகாசுரன் மரணமடைந்த செய்தியை தேவர்கள் அறிந்ததும் அவர்களின் வீரமும் வேகமும் அதிகரித்தது. அசுரர்களின் படைகள் எல்லாம் பலம் குறைந்ததால் போரில் ஈடுபடாமல் தப்பித்து ஓடினார்கள். பின் தேவர்கள் அனைவரும் ஒன்றாகக் கூடி முருகப்பெருமானின் வெற்றிக்கு அடிபணிந்து அவரை பலவாறு துதித்து போற்றிப் பாடினார்கள்.
உலகிற்கு பல துன்பங்களை இழைத்து வந்த தாரகாசுரனைக் கொன்று வெற்றி கொண்ட குமரனோடு தேவர்கள் மற்றும் முனிவர்கள் கைலாயம் சென்றனர். முருகனை அழித்து அவர்களின் துயரங்களை துடைத்த எம்பெருமானான சிவபெருமானையும் தாயான பார்வதி தேவியையும் பலவாறு துதித்து வணங்கினார்கள். எம்பெருமானான சிவபெருமானும் பார்வதி தேவியும் தான் ஈன்ற மகனால் உலகம் நன்மையுற்றதைக் கண்டு தேவர்கள் மற்றும் முனிவர்களின் வாழ்த்துக்களால் மனம் மகிழ்ந்தது மட்டுமின்றி அவர்களுக்கு ஆசியும் வழங்கினர். தேவர்களும் முனிவர்களும் எம்பெருமானின் ஆசிர்வாதத்தைப் பெற்று மனமகிழ்ச்சியோடும் எவ்விதமான குறைவும் இன்றி தங்களது பணிகளை செய்யத் தொடங்கினர். தாரகாசுரன் மடிந்ததும் தேவர்களின் அரசனான இந்திரன் மீண்டும் தனது தேவேந்திரன் பதவியை அடைந்தது எண்ணி தேவலோகத்தில் அனைத்து தேவர்களும் மகிழ்ச்சியில் இருந்தனர். ஆனால் இவர்களது மகிழ்ச்சி வெகு காலம் நிலைக்கவில்லை. தாரகாசுரனின் மகன்களான வித்யுன்மாலி, தாரகாக்ஷன் மற்றும் கமலாக்ஷன் தன் தந்தையைக் கொன்ற தேவர்களை பழிவாங்க மிகுந்த கோபத்துடன் தேவர்கள் அனைவரையும் அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு புறப்பட்டனர். இச்செய்தியை அசுரகுல சுக்கிராச்சாரியார் அறிந்து அம்மூவரையும் தடுத்து நிறுத்தினார். ஆனால் அவர்களோ தனது தந்தையைக் கொன்றவர்களை பழிவாங்க வேண்டும் என்று கூறி புறப்பட்டனர். அடமூடர்களே, தேவர்களை தாக்கி அழிப்பது என்பது எளிதான செயல் அல்ல. அவர்களை அழிக்க ஆயுதங்கள் மட்டும் போதாது, சக்தியும் வேண்டும் என்று கூறினார் அசுரகுரு. பின்பு அசுரகுருவான சுக்கிராச்சாரியாரின் கூற்றுகளில் இருந்த உண்மையை உணர்ந்த அம்மூவரும் தேவர்களை பழிவாங்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என தாங்களே வழிகாட்ட வேண்டும் என்று கூறி நின்றனர். அசுரகுருவான சுக்கிராச்சாரியாரின் ஆலோசனையின்படி இந்த பிரபஞ்சத்தின் படைப்புக் கடவுளான பிரம்ம தேவரை நோக்கி தவம் புரிய தாரகாசுரனின் மகன்கள் சென்றனர். அம்மூவரும் படைப்புக் கடவுளான பிரம்மாவை நோக்கி கடுந்தவம் செய்தனர். ஒற்றை காலில் நின்று இரு கைகளையும் வான் நோக்கி உயர்த்தி பிரம்மதேவரை எண்ணி தங்களது உடலை பல வகைகளில் வருத்தி கணக்கற்ற வருடங்களுக்கு உணவு ஏதும் உண்ணாமல் தவம் செய்தனர். சுவாசிக்கும் காற்றிலிருந்து தங்களது உடலில் தவம் புரிவதற்கான ஆற்றலை எடுத்துக்கொண்டு தவத்தை மேற்கொண்டனர். தவம் மேற்கொள்பவர்கள் அசுரர்களின் மைந்தனாக இருந்தாலும் அவர்கள் புரியும் தவம் என்பது மிகவும் உன்னதமானதாகும். இவர்களின் இந்த தவத்தால் தேவலோகமும் பாதிக்கப்பட்டது. மேற்கொண்டு இவர்கள் தவம் செய்து வந்தால் இந்த பிரபஞ்சமானது அக்னியால் அழியத் தொடங்கிவிடும் என்பதை உணர்ந்த பிரம்மதேவர் அவர்களுக்கு காட்சியளித்தார். தாரகாசுரனின் மைந்தர்களே, உங்களின் தவத்தால் மனம் மகிழ்ந்தோம், வேண்டும் வரத்தினை கேட்பீர்களாக என்று கூறினார்.
பிரம்மதேவரைக் கண்ட தாரகாசுரனின் மைந்தர்கள் எங்களின் தவத்தினை ஏற்று எங்களுக்கு காட்சியளித்தமைக்கு நன்றி கூறினார்கள். பின்பு பிரம்மதேவரிடம், இந்த உலகில் உருவான ஓரறிவு முதல் மானிடர்கள் வரையிலும் எங்களுக்கு மரணம் என்பதே ஏற்படாமல் இருக்கும் வரத்தினை தாங்கள் எங்களுக்கு அளிக்க வேண்டும் என்று வேண்டி நின்றனர். இந்த பிரபஞ்சத்தில் உயிர்களின் தோற்றம் என்பது எவ்வாறு இருக்கின்றனவோ அவ்வாறுதான் தோன்றிய உயிர்களுக்கு மரணம் என்பது உள்ளது. மரணமில்லாத எந்த ஒரு ஜீவனும் இந்த பிரபஞ்சத்தில் தோற்றுவிக்கப்படுவது இல்லை. எனவே மரணம் என்பதை எவராலும் எப்பொழுதும் யாராலும் தடுக்க முடியாது. இதை விடுத்து வேறு வரத்தினை கேளுங்கள் என்று படைப்பின் கடவுளான பிரம்மதேவர் கூறினார். மூன்று அசுர குமரர்களும் தங்களுக்குள் ஆலோசித்து பிரம்மதேவரை வணங்கி, நாங்கள் கேட்ட மரணமில்லா வாழ்க்கையை தங்களால் கொடுக்க முடியவில்லை என்றால் நாங்கள் கேட்கும் இந்த வரத்தினையாவது எங்களுக்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டனர். பிரம்மதேவரும் சரி, வேண்டும் வரத்தினை கேட்பீர்களாக என்று கூறினார். தாரகாசுரனின் புதல்வர்கள், நாங்கள் நினைத்த மாத்திரத்தில் எங்கும் பறந்து செல்லக்கூடிய, எவராலும் தாக்க முடியாத வலிமையான பொன், வெள்ளி மற்றும் இரும்பாலான பட்டணங்களை எங்களுக்கு அருள வேண்டும் என்றனர். மேலும் அந்த மூன்று பட்டணங்களும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே எங்களுக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்னும் வரத்தினை தாங்கள் எங்களுக்கு அளிக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். பிரம்மதேவரும் அவர்கள் வேண்டிக் கேட்ட வரத்தினை அளித்தார். பின்பு பிரம்மதேவர் அசுரர்கள் வாழும் பகுதியான தென்பகுதியை செதுக்கி வடிவமைத்த மையனை அழைத்துச் சகல வசதிகள் யாவும் நிறைந்த பட்டணங்களை வடிவமைத்து அதை தாரகாசுரனின் மைந்தர்களிடம் கொடுக்கும்படி கூறிவிட்டு பின் தன் இருப்பிடமான சத்திய லோகத்திற்கு சென்றார். பிரம்மதேவரின் கூற்றுக்கு இணங்கி அவரின் கட்டளைப்படியே வலிமையான மூன்று உலோகத்தைக் கொண்டு, அதாவது தங்கம், வெள்ளி மற்றும் இரும்பு ஆகிய உலோகங்களைக் கொண்டு சகல வசதிகளோடு வாழக்கூடிய பட்டணங்களை உருவாக்கினார் மையன். தங்கம், வெள்ளி மற்றும் இரும்பு ஆகிய உலோகங்களைக் கொண்டு கவின்மிகு வர்ணங்களுடன் செதுக்கப்பட்ட இந்த பட்டணங்களே திரிபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் தங்கத்தால் செய்யப்பட்ட பட்டணமானது தாரகாக்ஷனுக்கும், வெள்ளியால் செய்யப்பட்ட பட்டணமானது கமலாக்ஷனுக்கும், இரும்பினால் செய்யப்பட்ட பட்டணமானது வித்யுன்மாலிக்கும் கொடுக்கப்பட்டது. காஞ்சனபுரி என்று அழைக்கப்படும் பொன்னால் செய்யப்பட்ட பட்டணமானது சொர்க்கத்திலும், இரசிதரிபுரி என்று அழைக்கப்படும் வெள்ளியால் செய்யப்பட்ட பட்டணமானது மேகங்கள் சூழ்ந்த வான்வெளியிலும், ஆயசபுரி என்று அழைக்கப்படும் இரும்பினால் செய்யப்பட்ட பட்டணமானது பூமியில் எங்கும் பறந்து செல்லும் தன்மை கொண்டவைகளாகவும் இருக்கும்படி வடிவமைத்து அதை பிரம்மதேவரின் கூற்றுக்கு ஏற்றவாறு அம்மூவரிடமும் மயன் கொடுத்தார்.
பின்பு மூன்று அசுரர்களும் தங்களது எண்ணத்தை செயல்முறையில் மிகவும் நேர்த்தியாகவும் செம்மையாகவும் செய்து மூன்று பட்டணங்களும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் இணையும் விதமாக மந்திர சக்கர சூத்திரத்தோடு வடிவமைத்துக் கொடுத்த மையனுக்கு பலவிதமான பொருள்களை வெகுமதியாக அளித்து அவரை மரியாதை செய்து வழியனுப்பி வைத்தனர். மயன் வடிவமைத்த மூன்று பட்டணங்களிலும் நிலப்பரப்பில் மக்கள் வாழ்வதற்கு என்னென்ன தேவைகள் வேண்டுமோ அவை அனைத்தும் அந்த பட்டணங்களில் இருந்தன. அதாவது வேந்தனும் மக்களும் வாழ்வதற்கென மாட மாளிகைகளும் விருட்சகங்கள், அழகிய சோலைகள், நீர்நிலையங்கள், கேளிக்கைத் தலங்கள் மற்றும் கவின்மிகு நுட்பங்களுடன் சித்திர வேலைப்பாடுகள் நிறைந்த சிவாலயங்கள் யாவும் தேவலோகத்திற்கு நிகரான அனைத்து வேலைப்பாடுகளுடன் நிறைந்து காணப்பட்டது. மூப்புற பட்டணம் என்று அழைக்கப்படும் திரிபுரம். மூன்று அசுரர்களும் தங்களது உறவினர் நண்பர்களுடன் அழகிய பட்டணங்களுக்கு இடம் பெயர்ந்தனர். மேலும் இந்த பிரபஞ்சமெங்கும் சூழ்ந்திருக்கும் தங்களது அசுரர்கள் யாவரையும் வரவழைத்து அவரவர் பட்டணங்களில் தங்க வைத்தனர். பார்வதி தேவி நீராடிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த புறத்தில் யாரும் நுழையாத வண்ணம் நந்திதேவர் காவல் காத்துக் கொண்டிருந்தார். இவ்வேளையில் எதிர்பாராத வகையில் சிவபெருமான் பார்வதி தேவியை காண அவர் நீராடும் மண்டலத்திற்கு வருகை தந்தார். வாசலில் நின்று கொண்டிருந்த நந்திதேவர் தான் வணங்கும் கடவுள் இங்கு வந்து கொண்டிருப்பதை உணர்ந்தார். பிறகு அவரை எவ்விதம் நான் தடுப்பேன் எனக் கூறி நின்று கொண்டிருக்கையில் எம்பெருமான் நந்தி தேவரைக் கண்டதும் எதுவும் கூற முடியாமல் நிற்க எம்பெருமான் உள்ளே சென்றார். எம்பெருமானின் எந்த ஒரு வினையும் ஒரு வினையைக் கொண்டே நிகழ்த்தப்படும். பார்வதி தேவி நீராடும் இடத்தில் எம்பெருமானைக் கண்டதும் ஒருவிதமான பதற்றம் கொண்டார். சிறிது நேரத்திற்குப் பின் சிவபெருமானும் அவ்விட விட்டு செல்ல பார்வதி தேவி நேராக நந்தித்தேவரைக் கண்டு, நான் உங்களிடம் சொன்ன பணியை நீங்கள் செய்யவில்லை நந்தித்தேவரே. நான் நீராடி முடிக்கும் வரை யாரையும் உள்ளே விடக்கூடாது என்று கூறினேன் அல்லவா என்று கேட்டார். அதற்கு நந்திதேவர் தன்னை மன்னிக்கும்படி கூறினார். இனிமேற்கொண்டு இதுபோல் நடக்காமல் பார்த்துக் கொள்கிறேன் என உறுதி பூண்டார். அவ்வேளையில் தேவியின் தோழிகள், தாயே, தங்களுக்கு என்று பணிபுரிய தனியாக ஒருவர் இருப்பின் இதுபோன்ற சங்கடங்கள் உண்டாவதைத் தவிர்க்க இயலும் என்று கூறினார்கள். அவ்வேளையில் அவர்களின் கூற்றுகளை தேவி ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் தோழியின் கூற்றுகளை ஏற்றுக்கொள்ளும் காலமும் உண்டானது. திரிபுரத்தில் வாழ்ந்த அசுரர்களில் ஒருவர் அதிகம் சினம் கொள்ளக்கூடியவராகவும் மற்றொருவர் அசுர பிரிவினர்களிலேயே உடல் வலிமை கொண்டவர்களாகவும் அமைதி மனப்பான்மை கொண்டவராகவும் இருந்தனர். மேலும் இதுபோன்ற பல குணங்களை கொண்டவர்களாகவும் இருந்தார்கள்.
திரிபுரத்தில் வாழ்ந்த அசுரர்கள் அனைவரையும் திரிபுர வேந்தர்கள் தங்களது கட்டுக்குள் வைத்திருந்தனர். மேலும் திரிபுர பட்டணங்களில் சிவபெருமானுக்கான வழிபாடுகளும் பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தன. பட்டணங்களில் நடைபெற்ற வழிபாடுகள் தேவர்களின் வழிபாட்டினை விட மிகவும் உயர்வானதாகவே இருந்தன. இருப்பினும் அவர்களின் செயல்பாடுகள் மற்றவர்களின் செயல்பாடுகளை பாதிக்கும் வண்ணம் இருந்தன. அதாவது அவர்களின் பட்டணமானது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சென்று உலாவிக் கொண்டிருந்தன. இந்த பட்டணமானது திடீரென மேலே செல்வதும் திடீரென கீழே இறங்குவதுமாக இருந்தது. அவ்விதம் அப்பட்டணத்தின் அடியில் அகப்பட்ட உயிர்கள் யாவும் அழிந்தன. மீண்டும் சிவபெருமான் பார்வதி தேவி நீராடும் போது வருகை தந்தார். இந்நிகழ்வின் போது தனது தோழிகள் உரைத்தது போல் தனது கட்டளைக்கு செயல்படக்கூடிய ஒரு பணியாளர் வேண்டும் என்பதை உணர்ந்தார் பார்வதி தேவி. அவ்வேளையில் நீராடுவதற்காக வைத்திருந்த சந்தனத்தில் நீரை விட்டு தன் உடலில் பூசிய வண்ணம் தன்னுள் இருந்த சக்தியைக் கொண்டும் தம் மனதில் எம்பெருமானை நினைத்துக் கொண்டும் ஒரு புத்திரன் உருவத்தை உருவாக்கினார். அந்த அழகிய உருவத்துடன் விளங்கும் அப்புத்திரனுக்கு கணன் என்று பெயர் வைத்து ஆசையோடு அணைத்தார். பின்பு தன் மைந்தனிடம் அழகிய அணிகலன்கள் மற்றும் ஆடைகளைக் கொடுத்து அவரை என்றும் தீர்க்க ஆயுளுடன் இருப்பாயாக என்று கூறி ஆசிர்வாதம் செய்தார். கணன் தன் தாயின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்று இவ்வேளையில்தான் உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டியுள்ளதா என்று கேட்டார். பார்வதி தேவியோ கணனை அன்போடு அழைத்து அவரின் முகத்தில் முத்தமிட்டு அணைத்துக் கொண்டார். பின் கணதேவரிடம் துவார பாலகராக இருக்குமாறும் என் உத்தரவின்றி யாரையும் உள்ளே அனுமதிக்கக் கூடாது என்றும் கூறி அவருடைய கையில் ஒரு தண்டாயுதத்தையும் கொடுத்துவிட்டு தான் நீராடும் குளத்தை நோக்கி பார்வதி தேவி சென்றார். அவ்வேளை முதல் கணநாதன் துவார பாலகராக இருந்து காவல் காத்தார்.